எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விளாக் பார்த்தீங்க அப்படின்னா மதியத்துலேருந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே இருந்து தான் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். குளிச்சுட்டு வந்துட்டு காலையிலேயே வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். நேற்று வந்து வீடியோ போட்டிருப்பேன், ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீ வந்து எடுத்ததை பற்றி. அதை வந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன். குளிச்சுட்டு வந்து என் ஸ்கின் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருந்துச்சு. காலையில் வந்து பனியும் பெய்யுது, நல்லா வந்து வெயில் அடிக்குது பகல். அதனால் வந்து ஸ்கின் ரொம்ப டை ட்ரையாக இருந்துச்சு. அதே வந்து குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இடம் எல்லாமே எரியற மாதிரி இருக்கும். அதனால் கை காலில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதோட ரிசல்ட் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் கொண்டு வந்திருந்தாங்க. காலையில் வந்து ஒரு லெவன் லெவன் ஓ கிளாக்கு மேலே தான் வந்து மீன் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம காலையிலேயே வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன். முருங்கைக்கீரை குழம்பு தான் வச்சுருந்தேன். சாப்பிட்டு இது வந்து நாளைக்கு வச்சுக்கலாம், இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுட்டா நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ளே கொண்டு வந்திருந்ததுனால வந்து வாஷ் பண்ணி தரல, நாமளே தான் வாஷ் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. அதனால் வந்து அளவாக வந்து ஒரு கிலோ மட்டும் மத்தி மீன் மட்டும் எடுத்திருந்தோம். அம்மா வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். கூடவே வந்து என் பையனும் ஹெல்ப் பண்ணுறேன்னு அவனும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். கடைசியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் பண்ணிவிட்டு அம்மா வந்து அலாசி தனியாக வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. மீன் கொஞ்சம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால தான் வாங்கினோம். அதுலேயே வந்து பாதி மீனை வந்து ரோஸ்ட்டுக்கு வந்து பரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் இஞ்சி இடித்தும் ரோஸ்ட்டுக்கு வந்து மசாலா வந்து பேக்கெட் மசாலா தான் போட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷடோனு, அதனால் வந்து எதுவுமே வந்து மிக்சியில் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேக்கெட் மசாலா தான் யூஸ் பண்ணியிருந்தோம். நல்லா வந்து கலக்கி தனியாக எடுத்து வச்சிட்டோம். வெயிலில் வைக்கல, உள்ளேயே இருக்கட்டும், ஃப்ரிட்ஜில் இருக்கிற கூலிங்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேயே வச்சுட்டோம். மதியம் சாப்பிட்டு தான் மீன் வாஷ் பண்ணாங்க. நாங்கள் வந்து கரும்பு வந்து தேரில் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. மேக்ஸிமம் முடிச்சிட்டோம், கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து அன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் பையனுக்கு வந்து பால் வந்து சூடு பண்ணி கொடுத்துருந்தேன், தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ச பால் குடிச்சிட்டு தூங்கட்டும்னு. ஆனால் வந்து குடிக்க குடிக்க தூங்கிட்டான். அதனால் வந்து மீதம் இருந்த பாலில் வந்து எனக்கு மட்டும் காஃபி போட்டுக்கிட்டேன். அம்மா வீட்டு சைடு வந்து சன்ரைஸ் காஃபி தூள் தான் யூஸ் பண்ணுவாங்க, இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான். அதே வந்து நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா மால்குடி ஃபில்டர் காஃபி யூஸ் பண்ணுவேன், அது நல்லா இருக்கும். அதனால் வந்து மேக்ஸிமம் அதே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து சன்ரைஸ்க்கு வந்து மாறிட்டேன். ஈவினிங் வந்து கரண்டு வரும்னு பார்த்துருந்தோம், ஆனால் வந்து வரலை. சரி வந்து வெங்காயத்தை மட்டும் வணக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த இரும்பு கடாயில் சீசனிங் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தோம். அதுலேயே வந்து வெங்காயம் வணக்கி ஆல்ரெடி வந்து பொடி அரைச்சி வச்சுருந்தோம். அந்த பொடி போட்டு வணக்கி எடுத்து வச்சாச்சு ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கெட்டிலில் வந்து சுடுதண்ணி வச்சுட்டேன். காலையிலேருந்து சுடுதண்ணியே வைக்கல கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டிலில் சுடுதண்ணியும் வச்சுட்டேன்.
கரண்ட் ஒரு ஏழு மணிக்கு தான் வந்துச்சு. வந்தது வந்து பாத்திரம் வந்து சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். என் பையனும் வந்து தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து சிங்கில் பாத்திரம் போட்டு வச்சுருந்தேன். மதியமே பாத்திரம் கழுவ வேண்டியது, ஆனால் வந்து சோம்பேறித்தனத்தினால கழுவவே இல்லை. இப்போ வந்து பாத்திரம் கழுவுனா தான் வந்து குக் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷனால் பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட்டு கழுவிட்டு இருந்தேன். ஈவினிங் எப்பயுமே நாலு மணி இல்லை அஞ்சு மணிக்கு என் பையன் தூங்கிடுவான். எந்திரிக்கிறதுக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கு எந்திரிப்பான். நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தூங்கிடுவான். இந்த டைமிங்கை வந்து நான் மாற்றணும் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து என்னால் முடியலை. ஒரு எட்டு மணிக்கு வந்து எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சதும் வந்து ஃபீட் பண்ணிவிட்டு கீழே வந்து பாத்திரமெல்லாம் வச்சுருந்தோம் ஒரு கூடையில் போட்டு, அதை வந்து கீழே எடுத்து போட்டு விளையாண்டுருந்தான். எங்கள் மூணு பேர்த்துக்குமே வந்து அரிசி பருப்பு சாப்பாடு வந்து வச்சுருந்தேன். கடைசியில் வந்து கொத்தமல்லி தழை தூவி வந்து கிளறி மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். தோசை மாவு ரெண் ரெண்டு பேர்த்துக்கு ஆற மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். என் பையனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அவனுக்கு வந்து பாலில் தொட்டு கொடுப்பேன், இல்லை அப்படின்னா வந்து சர்க்கரை, ஏன்னா வந்து சர்க்கரைனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து மேக்ஸிமம் வந்து சாப்பிட்ருவான்னு சொல்லிட்டு சர்க்கரை இல்லைன்னா பாலில் தொட்டு கொடுப்பேன். அவன் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டான், அரை தோசை மட்டும்தான் சாப்பிட்டான். எங்களுக்கு வந்து மீன் ரோஸ்ட்டும் அரிசி பருப்பு சாப்பாடும் வந்து செஞ்சுருந்தேன். மீன் ரோஸ்ட் எல்லாமே போட்டு வெளியே உட்காந்து தான் அன்றைக்கி சாப்பிட்ருந்தோம். ஏன்னா வந்து காற்று சுத்தமாகவே இல்லை, புழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து வெளியே உட்காந்து தான் சாப்பிட்ருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.